பாஸ்கா காலம் மூன்றாம் வார சனிக்கிழமை முதல் வாசகம் திருச்சபை வளர்ச்சியுற்று தூய ஆவியாரின் துணையால் பெருகி வந்தது திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்பது ஏறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி இரண்டு முடிய அந்நாட்களில் யூதீயா கலிலியோ சமாரியா ஆகிய பகுதிகளில் எல்லாம் திருச்சபை வளர்ச்சியூற்று ஆண்டவருக்கு அஞ்சி நடந்து அமைதியில் தூய ஆவியாரின் துணையான் தரிசி வந்தது பேதுரு எல்லா இடங்களுக்கும் சென்று வந்தார் ஒரு நாள் லிதாவில் வாழ்ந்த இறைமக்களிடம் மக்களிடம் வந்து சேர்ந்தார் அங்கே அவர் எட்டு ஆண்டுகள் முடக்குவாதத்தால் படுக்கையில் கிடந்த அயோனையா என்னும் பெயருடைய ஒருவரை கண்டார் அவரிடம் அயோனையா இயேசு கிறிஸ்துவும் பிணியை போக்குகிறார் எழுந்து உம் படுக்கையே நீரை சரிப்படுத்தும் என்று பேதுரு கூறினார் உடனே அவர் எழுந்தார் லிதாவினும் சாரோனினும் வாழ்ந்து வந்தவர்கள் அனைவரும் அதை கண்டு ஆண்டவரிடம் திரும்பினார்கள் யோபா நகரில் தபிதா என்னும் பெயருடைய பெண் சீடர் ஒருவர் இருந்தார் அவர் தொர்க்கா என்றும் அழைக்கப்பட்டார் நன்மை செய்வதிலும் இரக்க செயல்கள் புரிவதிலும் அவர் முற்றிலும் ஈடுபட்டிருந்தார் உடல் நலம் கொன்றி ஒரு நாள் அவர் இறந்துவிட்டார் அங்கே இருந்தோர் அவரது உடலை குளிப்பாட்டி மேல்மாடையில் மாடையில் கிடத்தியிருந்தனர் யோப்பாவிற்கு அருகிலுள்ள லிதாவுக்கு பேதுரு வந்திருப்பதை சீடர்கள் கேள்விப்பட்டு இருவரை அவரிடம் அனுப்பி எங்களிடம் உடனே வாருங்கள் என்று கெஞ்சு கேட்டார்கள் பேதுரு புறப்பட்டு அவர்களோடு வந்தார் வந்ததும் அவர்கள் அவரை மேல் மாடைக்கு அழைத்து சென்றார்கள் கைம்பெண்கள் அவர் அருகில் வந்து நின்று தொற்கா தங்களோடு இருந்த பொழுது செய்து கொடுத்த எல்லா அங்கிகளையும் ஆடைகளையும் காண்பித்தவாறே அழுதார்கள் பேதுரு அனைவரையும் வெளியே அனுப்பிவிட்டு முழந்தால் படியிட்டு இறைவனிடம் வேண்டினார் அவரது உடலின் பக்கமாக திரும்பி தபிதா எழுந்திடு என்றார் உடனே அவர் கண்களை திறந்து பேதுருவை கண்டு எழுந்து உட்கார்ந்தார் பேதுரு அவருடைய கையை பிடித்து எழுந்து நிற்க செய்தார் இறை மக்களையும் கைம்பெண்களையும் கூப்பிட்டு அவர்கள் முன் அவரை உயிருடன் நிறுத்தினார் இது யோபா நகர் முழுவதும் தெரிய ஆண்டவர் மீது பலர் நம்பிக்கை கொண்டனர் இது ஆண்டவரின் வாக்கோ இறைவா உமக்கு நன்றி நட்செய்தி வாசகம் நாங்கள் யாரிடம் போவோம் நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் தானே உள்ளன யோவான் எழுதிய தூய நற்றெது வாசகம் அதிகாரம் ஆறு ஏறை வார்த்தைகள் அறுபது அறுபத்தி ஒன்பது உடைய அக்காலத்தில் இயேசு நிலைவாழ்வு அளிக்கும் உணவு பற்றி கற்பித்துக் கொண்டிருந்த சீடர் பலர் இதை கேட்டு இதை ஏற்றுக்கொள்ளுவது மிக கடினம் இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க கொண்டிருக்க முடியுமா என்று பேசிக்கொண்டனர் கொண்டனர் இது பற்றி தம் சீடர் முனுமுணுப்பதை இயேசு உணர்ந்து அவர்களிடம் நீங்கள் நம்புவதற்கு இது தடையாயிருக்கிறதா அப்படியானால் மானிடமகம் தான் முன்பு இருந்த இடத்திற்கு ஏறி செல்வதை நீங்கள் கண்டால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும் வாழ்வு தருவது தூய ஆவியே ஊனியல்பு ஒன்றுக்கு உதவாது நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன அப்படியிருந்தும் உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார் நம்பாதோர் யார் யார் என்பதும் தம்மை காட்டி கொடுக்க இருப்பவன் என்பதும் இயேசுவுக்கு தொடக்கத்தில் தெரிந்திருந்தது மேலும் அவர் இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள் கூர்ந்தால் அஞ்சி யாரும் என்னிடம் வரையலாது என்று உங்களுக்கு கூறினேன் என்றார் அஞ்சே இயேசுவின் சிடருள் பலர் அவரை விட்டு விலகினர் அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை இயேசு பன்னிரு சீடரிடமும் நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார் சீமோன் பேதுரு மறுமொழியாக ஆண்டவரே நாங்கள் யாரிடம் போவோம் நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன நீரை கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம் அதை நம்புகிறோம் என்றார் இதே வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நச்செய்தீன் கிறிஸ்துவே உமக்கு புகழ்